Dhanush எனக்கு ஃபோன் பண்ணார், என்னக்கா பார்க்குறீங்க, என்னக்கா நீங்கள் உள்ளே இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாதாக்கா, என்ன நடக்குது தெரியல, மானம் கெட்டத்தனமாக என்ன இது, வெக்கம் கெட்ட வெக்கம் இல்லையா, இது இல்லையா, என்ன அது செயல் நடக்குது இங்கே, படமாக எடுக்கிறாங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்கார். அதை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அந்த கம்பெனிக்கான இதுக்காக ஒர்க் பண்ணி ஆகணும். அதை விட்டுட்டு நீங்கள் காதலிச்சு லவ் பண்ண ஆரம்பித்து காரவனில் உட்காந்து இங்கே உட்காந்து கடலை போட்டு பேசி பேசி இது பண்ணி லவ் டெவலப் பண்ணிட்டேன்ட்டு படம் வளரல. படம் வளருதோ இல்லையோ, காதல் தான் வளர்ந்துட்டு இருந்துச்சு. கங்குவாக்கான பிரச்சனை என்னென்னா, நீங்கள் வந்து ஓவராக நீங்கள் பில்டப் கொடுத்தது, எக்கச்சக்க பில்டப், பேச்சாடா பேசுனீங்க அப்படின்னு வர வடிவேல் அந்த மாதிரி என்னென்ன பேசுனாங்க அவங்க. ரஜினி படம் வந்து 1000 கோடி தாண்டது கஷ்டமாக இருக்குல்ல, இது 2000 கோடி தாண்டும் பாருங்கள், எங்கேயோ போகும் பாருங்கள் அப்படின்றார் தயாரிப்பாளர். அப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த இதுக்கான சக்ஸஸ் மீட்டர் நம்ம வைக்க போகிறோம். அந்த டைரக்டருக்கு எப்போவும் சரக்கு தீர்ந்து போச்சுன்னு அண்ணாத்திலே தெரிஞ்சிருச்சு. அவ்வளோ பெரிய ரஜினியே வந்து காலி பண்ணிட்டார் அண்ணாத்தையில். இவர் ஏமாத்திரம் சொல்லுங்கள், 40 வருஷமாக ஒரு சூப்பர் ஸ்டார் அவர், அவரையே காலி பண்ணியாச்சு, இவர் ஏமாத்திரம். சப்ஜெக்ட் நீங்கள் யார், அது ஒரு நல்ல டைரக்டர் ஆரம்பத்தில் 2 படம் 3 படம் பண்ணியிருக்காரு, அதனால் அவர் சொல்கிற சப்ஜெக்ட்லாம் அப்படியே ஓகே அப்படியே சூப்பர் ஆகிடுமா என்ன? 2 பேரும் காதலிச்ச விஷயங்கள் தான் சொல்லியிருக்காங்க. அதிலே வந்து அந்த படத்தோட அந்த அந்த படத்திலே ஒரு சீனில் வந்து ராதிகா பேசும்போது சொல்லியிருக்காங்க, dhanush எனக்கு ஃபோன் பண்ணார், என்னக்கா பார்க்குறீங்க, என்னக்கா நீங்கள் உள்ளே இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாதாக்கா, என்ன நடக்குது தெரியல, மானம் கெட்டத்தனமாக என்ன இது, வெக்கம் கெட்ட வெக்கம் இல்லையா, இது இல்லையா, என்ன அது செயல் நடக்குது இங்கே, படமாக எடுக்கிறாங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்கார். அதை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த இதிலே அவங்க படம் எடுக்கலை, காதலிச்சிட்டு இருக்காங்க. ஏன் காசு, அவர் ஒரு காசு அனுப்பிட்டே இருக்கார், இவங்க காதலிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே அந்த படம் முடிக்கலை, ரொம்ப நாள் இழுத்து போச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் எனக்கு அந்த தேவையில்லை, எவ்வளோ பிடிச்சி எடுத்திருக்கியோ அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டு சொல்லிட்டார் அவர். அப்புறம் ஒரு பாடல் சேர்க்கணும் அப்படின்னா அதெல்லாம் தேவையில்லை, நீ எப்படி எடுத்துருக்க விட்டுரு அப்படின்னாரு. அப்புறம் அவங்க நயன்தாரா அவங்க செலவில் தான் ஒரு பாடல் எடுக்கப்பட்டது. அவங்க செலவில் ஒரு பாடல் எடுத்து அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த அளவுக்கு செலவு வச்சுட்டாங்க. அது அது அதனுடைய, அதாவது நீங்கள் ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அந்த கம்பெனிக்கான இதுக்காக ஒர்க் பண்ணி ஆகணும். அதை விட்டுட்டு நீங்கள் காதலிச்சு லவ் பண்ண ஆரம்பித்து காரவனில் உட்காந்து இங்கே உட்காந்து கடலை போட்டு பேசி பேசி இது பண்ணி லவ் டெவலப் பண்ணிட்டேன்ட்டு படம் வளரல. படம் வளருதோ இல்லையோ, காதல் தான் வளர்ந்துட்டு இருந்துச்சு. காதல் வேகமாக வளர்ந்தது, படம் மெதுவாக வளர்ந்தது. அதனால் செலவு நஷ்டம் யாருக்கு? அவருக்கு தான் செலவு. அதனால தான் அந்த அந்த கோபம் தான் இதில் திரும்புது.
அதெல்லாம் அந்த கோபத்தில் வந்து நேரடியாக அவங்க பேசியிருக்கணும். நேரடியாக ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி ஓஎன்சி வேணும், இந்த மாதிரி சில சீன்கள் வேணும்னு சொல்லியிருந்தால் அவர் ஓகேன்னு சொல்லியிருப்பார். நீங்கள் நேரடியாக பேசலை, பத்திரிக்கை கொடுக்கல, நேரடியாக பேசலை. அது பிறகு வந்து அவருடைய நண்பர் மூலமாக சுற்றி வளைச்சி கொடுக்கும் போது அவர் நண்பர் சொல்லிட்டார். அவர் எப்படி தர முடியும்? மேனேஜர் அவர் தர முடியாது. அதனால தான் இதை இந்த விஷயம் வந்து அது கடைசியில் வந்து அவர் வந்து அது இப்படி ஒரு பெரிய அறிக்கை விட்டது. அந்த அறிக்கை விட காரணம் இன்னொரு காரணம் என்னென்னா, அந்த படம் வந்து 2 வருஷம் முன்னாடி இது பண்ணது. அதுக்கு பிறகு யாரும் அந்த நயன்தாராவுடைய திருமணத்துக்கு பிறகு அதை பற்றி யாருமே பேசவே இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது இருக்கா வரப்போதான்னு யாரும் கேட்கவே இல்லை, பேசவும் இல்லை. அப்படியே கிணத்தூர் போட்ட கல் மாதிரி அந்த விஷயம் இருந்தது. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, இவங்க இந்த கடிதம் கொடுத்ததின் மூலமாக மிகப்பெரிய பப்ளிசிட்டி அந்த படத்துக்கு கிடைச்சது. அதுதான் உருவாக்குனாங்க இவங்க. மிகப்பெரிய பப்ளிசிட்டி உருவாக்குனது மூலமாக அதை எல்லோரும் பார்க்கணும் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தினாங்க. அதுவே மிகப்பெரிய அந்த கம்பெனிக்கும் இவங்களுக்கு ஒரு பப்ளிசிட்டியாக போயிட்டு இப்படி அதை அப்படியும் பயன்படுத்திட்டாங்க, ஒரு பப்ளிசிட்டியாகவும் பயன்படுத்திட்டாங்க. அதே சமயத்தில் dhanush ஐ திட்டியும் தீர்த்துட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க. சீன் எடுக்க மாட்டேன், சீன் போட்டு நீங்கள் படம் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா அதுக்கான நஷ்டஈடு கொடுக்க சொல்லுவாங்க. சீன் இனிமேல் எடுத்து என்ன இருக்குது, எல்லோரும் பார்த்துருப்பாங்க இல்லையா, அதனால் அது சொல்ல மாட்டாங்க. இவருக்கு சொல்லியிருக்காங்களே, நீதிமன்றத்தில் உங்களுக்கு ஒன்றா சாதகமாக இருக்கலாம், இறைவனுடைய நீதிமன்றத்தில் அப்படின்றாங்க. சரி, கடவுள் அப்புறம் பார்த்துக்கலாம், கடவுளுக்கு 2 சாம்பிராணி கொளுத்தி வச்சு பார்த்துக்கலாம், அவர் பார்த்துக்க போகிறாரு, அவ்வளோதான். இது வந்து எஸ்கே படம் வந்து அது வந்து இராணுவம் வந்து சார்ந்த படம். நிறைய முஸ்லீம்ஸ் நிறைய எதிர்த்தாங்க, முஸ்லீம்களை தீவிரவாதிகளாக காட்டுறாரு அப்படின்னு எதிர்த்தாங்க. அது வந்து தவிர்க்க முடியாமல் சிஎம் ஏன் பண்ணாருன்னா, சிஎம் உடைய மகன் தான் அந்த படம் வாங்கியிருந்தார். அந்த அதுக்காக அவர் பார்க்க வேண்டியதாக போச்சு, பேச வேண்டியதாக போச்சு. கமல்ஹாசன் படம், கமல்ஹாசன் அமெரிக்காலன்னு சொல்லியிருப்பார், கொஞ்சம் படம் பார்த்து நீங்கள் சொன்ன. ஏன்னா இது எதிர்ப்பு கிளம்பிட்டு, ஏற்கனவே எனக்கு எதிர்ப்பு கிளம்பிடுச்சு, இது சிஎம் பார்த்தான்னா எதிர்ப்பு கொஞ்சம் மட்டுப்படும் அப்படின்னு ஐடியாவில் தான் கமல்ஹாசன் அங்கேருந்து சொல்லியிருக்கார். இவர் பார்த்துருக்கார், அதை பாராட்டியிருக்கார். அந்த கதை வேறு. இந்த இது நீங்களுக்கு அந்த கங்குவாக்கான பிரச்சனை என்னென்னா, நீங்கள் வந்து ஓவராக நீங்கள் பில்டப் கொடுத்தது, எக்கச்சக்க பில்டப், பேச்சாடா பேசுனீங்க அப்படின்னு வர வடிவேல் அந்த மாதிரி என்னென்னம பேசுனாங்க அவங்க. ரஜினி படம் வந்து 1000 கோடி தாண்டது கஷ்டமாக இருக்குல்ல, இது 2000 கோடி தாண்டும் பாருங்கள், எங்கேயோ போகும் பாருங்கள் அப்படின்றார் தயாரிப்பாளர். அப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த இதுக்கான சக்ஸஸ் மீட்டு நம்ம வைக்க போகிறோம், அந்த டிக்கெட் அப்படி வச்சுக்கோங்க அப்படின்றாரு. அப்புறம் அவர் என்ன சொல்கிறார், சூர்யா இந்த படத்தை பார்த்துட்டு எல்லாம் வாயை திறந்துப்பாங்க, இப்படி ஒரு மேக்கிங்கா, இப்படி ஒரு இதா அப்படின்னு வாய் திறந்துடுவாங்க எல்லாருமே அப்படின்னாரு. ஆனால் நிறைய போய் வாய் திறந்தாங்க கொட்டாவி வந்து, அது கொட்டாவியை வந்து தூங்குனான்னு பார்த்தா தூங்க முடியல. இந்த பக்கம் இந்த வாய் இந்த இசையுடைய இரைச்சல் அதிகமாக தூங்க, சில பேர் வந்து நல்லா தூங்கலான்னு பார்த்தோங்க சரியில்லைன்னு, அந்த இசையுடைய இரைச்சலால் தூங்க முடியலை அப்படின்னாங்க. இதுவும் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து சக்திவேலன் அவர் பேசும்போது என்ன சொல்கிறாரு, அவர் ரொம்ப ஓவராக பேசுகிறார். இந்த படம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் தெலுங்கில் ரஜினியை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடுவார் சூர்யா சார் அப்படி இப்படி. இந்த பந்தல் போடுறதுக்கு, வாய்ப்பந்தல் போடுறதுக்கு ஒரு அளவு ஒன்று இருக்குது, சொல்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது. இந்த படம் இப்படி பண்ணியிருக்கோம், இப்படி பண்ணியிருக்கோம், ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு நல்லா இருக்கும், பாருங்கள், சொல்லுங்கள், அவ்வளோதான். ஓவராக நீங்கள் சொன்ன பிறகு அந்த அளவுக்கு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? நீங்கள் ஓவராக பில்டப் பண்ணிட்டீங்க, படம் வந்து பார்க்கும்போது அவன்கிட்ட இல்லை அந்த மாதிரி கடுப்பாயிட்டாங்க. அதனால தான் கத்துறாங்க சில பேர். சூர்யாவை யாரும் குறை சொல்லலை, சூர்யாவுடைய நடிப்பை குறை சொல்லலை. அந்த ஸ்க்ரீன் பிளே சொல்கிறாங்க, ஸ்க்ரீன்ஸில் அப்புறம் வந்து பாட ஒரே இறைச்சலாக இருக்குது, இதாக இருக்குது, எதுவுமே புரியலை. அதாவது அந்த ஸ்க்ரீன் ஒரு நல்ல சப்ஜெக்டை நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு பேன் இண்டியா பண்ணியிருக்கலாம். ஒரு பேன் இண்டியா படமாக சரி 300 கோடி ரூபா செலவு பண்ணி பண்ண போகிறீங்க பேன் இண்டியா படம், அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல கதையை உருவாக்கணும்ல, அதுக்கான ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே. இப்போ வந்து பாகுபலி பண்ணாங்கன்னா அதுக்கான ஒரு கதை சப்ஜெக்ட் எடுத்தாங்க, அந்த சப்ஜெக்ட் எடுத்ததுனால உங்களுக்கு போச்சு. அது வந்து அது ஒரு அம்மா சென்டிமெண்ட், அதை வச்சு இது பண்ணாங்க. அன்பு, அதாவது அடிமை பெண் படத்தோட ரீமேக், அது ரீமேக் மாதிரி அது உல்ட்டா பண்ணி அது பண்ணது அவங்க. ஆனால் வந்து அது சிறப்பாக பண்ணியிருந்தார்ல, ஒரு மிரட்டுற மாதிரி பண்ணியிருந்தார்ல, அதனால் அது அவங்களே வந்து நாங்கள் 1000 கோடி கலெக்ஷன் பண்ணுவோம்னு சொல்லவே இல்லை. அந்த பாகுபலி சொல்லவே இல்லை. நாங்கள் பண்ணியிருக்கோம் சார், வெரைட்டியாக பண்ணியிருக்கோம் தான். ஸோ 2 வாட்டி ப்ரெஸ் மீட்டில் எங்களுக்கு இங்கே வந்து பண்ணியிருக்காங்க, தாஜ் ஹோட்டலில் பண்ணாங்க. அப்போ கூட அவர் அவ்வளோ பெருமையாக சொல்ல, நாங்கள் மிரட்டியிருக்கோம் சார், என்னமோ பண்ணியிருக்கோம், ஒரு காலரை தூக்கவே இல்லை. இல்லை சார், நாங்கள் அந்த சப்ஜெக்ட் நல்லா பண்ணியிருக்கோம் சார், நல்லா பண்ணியிருக்கோம். அவர் அப்படி சொல்கிறாரு. ஒரு அனுஷ்கா அப்படின்னு தான் சொன்னாங்க. யாருமே நாங்கள் மிரட்ட போகிறோம் கிரட்டும் ஒன்றுமே சொல்ல, அவ்வளோ பெரிய படத்துக்கு அவங்க அவ்வளோ பில்டப் பண்ணவே இல்லை. 1000 கோடி கலெக்ஷன் பண்ணுன்னு சொல்லலை, அது கலெக்ஷன் பண்ணிச்சு. இவங்க என்ன சொன்னாங்க, 2000 கோடி அப்படின்னாங்க. இப்போ 3 நாளில் அவங்களே என்ன சொன்னாங்க, இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 நாளில் கலெக்ஷன் வந்து 127 கோடி அப்படின்றாங்க. 3 நாள் கலெக்ஷன். இவங்க இதே வாயால் தான் வந்து 2000 கோடி கலெக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி அதை அவங்களே தவளை தன் வாயால் கெடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்களா பேசின விஷயந்தான் அவங்களுக்கு எதிர்வினையாக போச்சு. மற்றபடி அவங்க மேலே யாருக்கும் அந்த சமயத்தில் ஏதோ விஜயுடைய ரசிகர்கள் இந்த மாதிரி கிளப்பி விட்டாங்கன்னு ஒரு இது இருக்குது, ரூமர் இருக்குது. அதுவும் சில பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது நமக்கு தெரியாது, அது இருக்கலாம். அந்த ஃபேன்ஸுக்குள்ள சில அடிதடி இந்த மாதிரி வார்த்தைகள் பேசுகிறது உண்டு, அது இருக்கலாம், அது நமக்கு தெரியல. ஆனாலும் அது இவங்க பண்ண ஓவர் பில்டப் தான் அந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிராக வந்தது காரணம். அது போய் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லுங்கள். சில பேர் முடி வெட்டுறேன்னு போயிட்டு முன்னாடி இருக்கிற 4 முடி அப்படி வெட்டிட்டு வந்துட்டா எல்லாம் அந்த காலத்தில் ஒரு மறு வச்சுட்டாங்கன்னா அவர் ஒரு வில்லன் மாறிடுவான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இது. ஒரு 12 நிமிஷத்தில் என்ன இருக்குது உங்களுக்கு?
அது ஒன்றுமே கிடையாது. 12 நிமிஷம்னா சப்போஸ் நீங்கள் ஒரு ஏதாச்சும் டைட்டில் கார்டு போடுற சொல்ல ஏதாச்சும் ஒரு கட் பண்ணியிருப்பாங்க, அதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? வில்லேஜ் பக்கம் போனாங்கன்னா அந்த படங்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? வில்லேஜ் டென்ட்டு கொட்டையில் முன்னாடி வர விஷயம்லாம் கட் பண்ணிட்டு டக்கு டைரெக்டாக படம் போட்டுருவாங்க வில்லேஜிலலாம். இவங்க கட் பண்ணவே தேவையில்லை, அவங்க கட் பண்ணிடுவாங்க. இதை இவங்க 12 நிமிஷம் சும்மா பேருக்கு அதாவது ஒரு பில்டப் கொடுக்குறது, கட் பண்ணிட்டோம் வாங்கப்பா வாங்கப்பா பாருங்கப்பா அப்படின்னு யாரும் வர மாட்டேங்கிறாங்க. ஆரம்பத்திலே நீங்கள் அது பண்ணியிருக்கணும், ஆரம்பத்திலே உட்காந்து ட்ரிம் பண்ணியிருக்கணும், என்னென்ன தேவை தேவையில்லை அப்படின்னு உட்காந்து பேசணும். அதை ஹீரோ பண்ணியிருக்கணும், டைரக்டர் பண்ணியிருக்கணும். டைரக்டருக்கு எப்போவும் சரக்கு தீர்ந்து போச்சுன்னு அண்ணாத்திலே தெரிஞ்சிருச்சு. அவ்வளோ பெரிய ரஜினியே வந்து காலி பண்ணிட்டார் அண்ணாத்தையில். இவர் ஏமாத்திரம் சொல்லுங்கள், 40 வருஷமாக ஒரு சூப்பர் ஸ்டார் அவர், அவரையே காலி பண்ணியாச்சு, இவர் ஏமாத்திரம். சப்ஜெக்ட் நீங்கள் யார்? அது ஒரு நல்ல டைரக்டர் ஆரம்பத்தில் 2 படம் 3 படம் பண்ணியிருக்காரு, அதனால் அவர் சொல்கிற சப்ஜெக்ட்லாம் அப்படியே ஓகே அப்படியே சூப்பர் ஆகிடுமா என்ன? அவன் என்ன சப்ஜெக்ட்டு, என்ன ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்குது, அந்த சாங் இருக்குது, இசை எல்லாத்துலேயும் கவனம் செலுத்தியிருந்தால் மியூசிக் அந்த இவர் ஹீரோ கவனம் செலுத்தியிருக்கணும். அதே மாதிரி ஹீரோ வந்து ஒவ்வொரு தேட்டருக்கு போயிருக்கணும். அவர் உங்களுக்கு dhanush என்ன பண்ணார் இந்த படத்துக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டர் ரவுண்ட்ஸ் போனார் பாருங்கள், ஒரு பெரிய 3 நாளில் கலெக்ஷன் ஆகிட்டார்ல. வந்து மிகப்பெரிய வெற்றிக்கு என்ன காரணம்? தேட்டரில் 3 நாள் போய் அந்த பக்கம் அந்த சென்னையில் இருக்க பல தேட்டர் ரவுண்ட்ஸ் போனார். அவர் தலைவா கிளைவா அப்படின்னா கத்துனாங்க. அதுக்கு ஒரு 3 நாள் ஆஹா ஓஹோன்னு போயிடுச்சுல்ல. இந்தியன் 2 கவுளிங்கி ஊற்றுனவங்க அதுக்கு பிறகு எதுக்கு ஓஹோன்னு சொல்லிட்டாங்கல்ல. அதுதான் இந்த மாதிரி நீங்கள் அந்த அந்த ஸ்க்ரீன் பிளே அந்த கதை அந்த என்ன அப்படி அவர் அவருடைய டைரக்டர் பண்ணதால அது கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணியிருந்தா அந்த படத்துலையும் தப்பு நிறைய இருக்குது, இருந்தாலும் ஜெயிச்சிருச்சு இல்லை. அதுதான் என்ன பண்ணுவேன்னா இதுக்கு வெளியே எடுக்கலாம்னு சொன்னாங்க. நீங்கள் தேட்டருக்கு உள்ளேன்னு சொல்லிட்டாங்க, வேண்டான்ட்டாங்க அவங்க. தேட்டருக்கு உள்ளே வேணான்னு சொல்லும்போது தேட்டருக்கு வெளியே நீங்கள் எடுக்கலாம். தேட்டருக்கு வெளியேன்னா வெளியே ரோடு வரும் வந்து தான் ஆகணும். நீங்கள் இங்கே உள்ளே வேணான்னா வெளியே எடுக்க போகிறாங்க, யாரும் விட மாட்டாங்க. வேணான்னு சொன்னால் இவங்க இன்னும் கொஞ்சம் மீறி எடுக்கிற ஆட்கள் தான் நம்ம ஆட்கள் வந்து. நீங்கள் தேட்டருக்குள்ளே வேண்டாம், தேட்டருக்கு வெளியே ரோடுக்கு வந்தாங்கன்னா ஈஸியாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாமே, அதெல்லாம் நடக்கும்.